அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம FINZOPAYல டிஷர்ட்லாம் வந்துருங்க, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ FINZOPAYல இது வரைக்கும் நம்ம mobile recharge, DTH, EB bill, FASTag, gas bill மட்டும் தான் கட்டிகிட்டு இருந்தோம். ஓகேங்களா? இகாம்லாம் வந்தாச்சு. ஒன் பை ஒன்னாக ப்ராடக்ட்லாம் லிஸ்ட் அவுட் ஆகிட்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் அப்படியே மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா இப்போ ஷாப்பிங் சொல்லி பார்த்தீங்களா, இந்த ஷாப்பிங்கில் நம்ம கிளிக் பண்ணி ஷாப்பிங் பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் மொபைல் ரீசார்ஜ்லாம் கிளிக் பண்ணி அதெல்லாம் கிளிக் பண்ணி அதெல்லாம் ரீசார்ஜ் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் ஷாப்பிங்கும் பண்ண போகிறீங்க. எல்லாமே நம்ம ரீசார்ஜ் வாலெட்டில் தான் மணி லோட் பண்ணிட்டு பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, ப்ராடக்ட் பை பண்ணாலும் சரி, இந்த ரீசார்ஜ் ரெக்வஸ்ட்டில் மணி லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிறேன். மணி லோட் பண்ண தெரியும் இல்லையா? ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். எதுக்கு இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஸோ இந்த ரீசார்ஜ் வாலெட்டை கிளிக் பண்ணாவே நம்ம வந்து பேமெண்ட் மெத்தட் காமிக்குது இல்லையா? ஸோ எப்பவுமே ஆன்லைன் மூடை பண்ணுங்கள். ஸோ நான் ஆன்லைன் மேனுவல் ரெண்டுமே இருக்குது. ஸோ மேனுவலில் பண்ணிங்கன்னா மேனுவலையும் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம், ரெண்டுலேயும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் மேனுவல் கிளிக் பண்ணுற பாருங்கள். இதில் வந்து நீங்கள் கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் கீழே கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க. பேமெண்ட்லாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து டிரான்சாக்ஷன் நம்பர் போடுவீங்க. சார் அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட் சென்ட் பண்ணி போடுவீங்க. சார் டிரான்சாக்ஷன் ஐடி போடுவீங்க. ஓகேவா? இங்கே பட்டன் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் வந்து கொடுப்பீங்க. இதே வந்து நான் இங்கே பாருங்க, ஆன்லைன் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஆன்லைன் கிளிக் பண்ணால் நமக்கு உடனடியாக ஆட் ஆகும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாமா? ஸோ ஆன்லைன் நான் கிளிக் பண்ணுறேன். இப்போது ஆன்லைன் வந்துருச்சு இங்கே. சரிங்களா? இப்போது அமௌண்ட் எவ்வளோ சென்ட் பண்ண போகிறோம்? இப்போ நான் டிஷர்ட் வாங்க போகிறேன். மொத்தம் 400 ரூபா டிஷர்ட்டு. நான் இப்போ ரீசார்ஜ் வாலெட்டில் 102 ரூபா எனக்கு ஆல்ரெடி இருக்குது. ஓகேவா? நான் வந்து பேலன்ஸ் வச்சுருக்கேன். 300 ரூபா ஆட் பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு தேவையான மணியை லோட் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ நீங்கள் பண்ண போகிறீங்களோ, அந்த பை பண்ண போகிறீங்களோ, அந்த பை பண்ணுறதுக்கு உண்டான அமௌண்ட்டை லோட் பண்ணணும். இப்போ வந்து 400 ரூபா டிஷர்ட்டு, அந்த பேலன்ஸ் 300 ரூபா மட்டும் நான் லோட் பண்ணுறேன். இல்லை 400 ரூபா கூட லோட் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ் அப்படியே நான் வச்சுக்கிறேன். ரீசார்ஜ் பண்ணும்போது யூஸ் ஆகும். ஓகே, அதிகமாக கூட லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை லோட் பண்ணிக்கோங்க. அது அப்படியே இருக்கும் பேலன்ஸு. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ 400 ரூபா கிளிக் பண்ணுறேன் பார்த்தீங்களா? ஸோ இப்போ 400 ரூபா போட்டேன். இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த ஆன்லைன் மோடில் இந்த மாதிரி பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி ஸ்கேனர் வரும். இதுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இங்கே டைம் ஓடிட்டு இருக்கு பாருங்கள். இந்த டைமுக்குள்ளே நீங்கள் டக்குன்னு பண்ணிவிடுங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, நான் வந்து இன்னொரு மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது நீங்கள் ரெண்டு மொபைல் யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. அதாவது பெருசு பெருசாக பேமெண்ட் ஆகும்போது நமக்கு 2000 ரூபாய்க்கு மேலே சென்ட் ஆகாது. இப்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா லோட் பண்ணுறீங்க இல்லையா, சென்ட் ஆகாது. இந்த மாதிரி இன்னொரு மொபைல்லேருந்து ஸ்கேன் பண்ணும்போது சென்ட் ஆகிடும். அந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இது வந்து ரெண்டு வாலெட் இருக்குது. இப்போ நம்ம வந்து ரீசார்ஜ் வாலெட்டில் லோட் பண்ணுறதா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இது வந்து நம்ம உள்ளுக்குள்ளே ப்ராடக்ட் பை பண்ண ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் இன்னொரு மொபைல் வந்து நான் ஸ்கேன் பண்ணுறேன். எனக்கு வந்து ஸ்கேன் ஆகுது. நான் அமௌண்ட் 400 ரூபா காட்டுது. நான் வந்து பாஸ்வேர்டெலாம் போட்டு நான் சப்மிட் கொடுக்குறேன். சவுண்டு கேட்கும் பாருங்கள்.
சென்ட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இங்கே அப்படியே வச்சுட்டுருக்கேன். சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு பார்த்தீங்களா? ஆட்டோமேட்டிக்காக இது வந்து டக்குன்னு லோட் ஆகிடும். இங்கே பாருங்க, பேமெண்ட் டன் வந்துச்சு, டக்குன்னு லோட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ டன்னு சொல்லி கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அமௌண்ட் லோட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக, உடனுக்குடனே லோட் ஆகிடும். ஸோ மேனுவலில் பண்ணும்போது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1 ஹவருக்குள்ளே லோட் ஆகிடும். ஓகேவா? ஸோ ஆன்லைனில் பண்ண கற்றுக்கோங்க. ஸோ ஆன்லைன் மோடில் எப்பயோ வாட்டி தான் சில இஷ்யூஸ்லாம் வரும். எதுவுமே இஷ்யூஸ் வந்தாலும் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நம்ம கம்பெனி மாதிரி அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக நமக்கு பண்ணி கொடுப்பாங்க, எந்த ஒரு பயமும் கிடையாது. இப்போ வந்து நம்ம அமௌண்ட் லோட் பண்ணிட்டோம். ஸோ இப்போது நம்ம மேலே தள்ளி இந்த ஷாப்பிங் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஷாப்பிங்கில் நமக்கு வெல்னஸில் இல்லை, இப்போ பியூட்டியில் பியூட்டி ப்ராடக்டில் வரும். ஸோ ஃபேஷனில் டிஷர்ட் வந்திருக்கு. இப்போ நான் வெல்னஸ்லேருந்து போகிறேன், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போ டிஷர்ட்ன்றது இந்த ஃபேஷனில் தான் இருக்குது. ஸோ பியூட்டியில் ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட் கொண்டு வந்தாங்க நீங்கள் பார்க்கலாம், காட்டுறேன் பாருங்க. ஸோ பியூட்டியில் ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு. ஸோ ஃபின்சோ வெல்னஸ் அந்த நைட் க்ரீம் சொல்லி வந்திருக்கு. இது 1000 ரூபா விலை. ஓகேவா? ஸோ நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. நம்ம ஸ்டேஜ்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ட்ரையல் பார்த்துட்டு தான் நமக்கு லான்ச்சே பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு வந்து டைம்லாம் எடுத்துக்கிட்டாங்க கம்பெனி, சரிங்களா? நல்லாவே ரிசல்ட் கொடுக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது இனிமேல் தான் மக்கள் பயன்பாடுக்கு வரப்போகுது இது. ஸோ இப்போது அந்த வெல்னஸில் அந்த பியூட்டியில் அந்த இது மட்டும் வந்திருக்கு. ஸோ வெல்னஸில் பாருங்கள், வெல்னஸில் வந்து நமக்கு இந்த ஸ்பைரோலினா, மொரிங்கா, இந்த ஆர்த்தோலாம் வந்து நம்ம பை பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஆலோவேலாம் பை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பை பண்ணும்போது உங்களுக்கு 100 ரூபா வந்து செல்ஃப் போனஸாகவே கிடைக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கும்போது. ஸோ இப்போ நம்ம வந்து டிஷர்ட் வாங்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து நமக்கு டிஷர்ட் அப்படின்னா ஃபேஷனில் வந்து வச்சுருக்காங்க டிஷர்ட்லாம். ஸோ ஹவுஸ் ஹோல்டு ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராசரி ஐட்டங்கள்ஸ், ஹவுஸ் ஹோல்டு நம்ம வீட்டில் என்னென்ன பயன்படுத்துமோ அதெல்லாம் இதில் வரும். இதில் என்ன எந்த ப்ராடக்ட்டும் வரல, கம்மிங் சூன். இப்போ நான் கிளிக் பண்ணுற பாருங்க, எம்டிஆர் தான் வரும். இப்போ எம்டிஆர் வருதுங்களா? ஸோ அதனால் அது எதுவும் வரல அதில். ஸோ ஃபேஷனில் டிஷர்ட் வந்திருக்கு. ஸோ ஃபேஷன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணுற பாருங்கள், டிஷர்ட் வந்துருக்கு, ஒயிட் கலர் டிஷர்ட்டு. நான் இதை கிளிக் பண்ணுறேன். இந்த படத்தை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் டிஷர்ட்டுங்க. ஸோ இந்த டிஷர்ட்டு FINZOPAY எழுதியிருக்கோம், முன்னாடி FINZOPAY எழுதியிருக்கோம், பின்னாடி எழுதியிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பிராண்டிங், இந்த மாதிரி பிராண்டிங் போட்டு நம்ம டிஷர்ட் வாங்க போகிறோம். கோவா டூருக்குலாம் வரீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து வாங்க, மிகப்பெரிய கெத்து காட்டலாம், சரிங்களா? அந்தளவுக்கு வந்து ஒரு பிராண்டாக உருவாகும் நம்ம கம்பெனி. ஸோ இப்போ வந்துச்சா டிஷர்ட்டு, 400 ரூபா விலை. இப்போ வந்து அட்ரஸ் கேட்குது, அட்ரஸை கிளிக் பண்ணுங்கள். நியூ ஷிப்பிங் அட்ரஸா? நீங்கள் அட்ரஸ் ஆல்ரெடி உங்களோட ப்ரொஃபைலில் ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இங்கே கிளிக் பண்ணும்போது அட்ரஸ் ஆட்டோமேட்டிக்காக காட்டும். நீங்கள் வந்து அதை கிளிக் இந்த ரவுண்டை கிளிக் பண்ணிக்கலாம், ஓகேவா? காட்டல அப்படின்னா இந்த நியூ ஷிப்பிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ அட்ரஸ் உங்களுக்கு காட்டல அப்படின்னா நியூ ஷிப்பிங் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அட்ரஸ்லாம் ப்ரொஃபைல் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நியூ ஷிப்பிங் அட்ரஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணும்போது நமக்கு வந்து இங்கே ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா? இங்கே ஸ்டேட் கேட்கும், தமிழ்நாடுன்னு இருக்கா, தமிழ்நாடு விட்ருங்க. நீங்கள் என்ன ஸ்டேட்டோ அது போட்டுக்கோங்க. ஸோ சிட்டி என்ன சிட்டின்னா என்னது, மாவட்டம், வேலூர் மாவட்டமாக, இது கோயம்புத்தூரா, இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, சென்னையா, அந்த மாதிரி மாவட்டம் பேர் போட்டுக்கோங்க. So address, door number, street அட்ரஸ்லாம் போட்டுக்கோங்க. இங்கே ஊர் பேரும் போட்டுக்கோங்க. அட்ரஸில் ஊர் பேரெலாம் சேர்த்து போடுங்க, சரியா? ஏன்னா இப்போது வேலூர் மாவட்டம்னு வச்சுக்கோங்களேன், சில கிராமம்லாம் இருக்கும், அதுக்குள்ளே கிராமத்து அந்த இதெல்லாம் போடணும். நீங்கள் சில சில ஸ்ரீபெரும்புதூர் அப்படின்னா இங்கே வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் போடுவாங்க, இங்கே ஸ்ரீபெரும்புதூர் இங்கே போடணும், ஓகேவா? அதாவது டோர் நம்பரு, ஸ்ட்ரீட்டு நேமு, அப்போ எந்த ஊருன்னு சொல்லி போட்டுருங்க. ஸோ லேண்ட்மார்க்கு கரெக்டான லேண்ட்மார்க் போட்டுருங்க. லேண்ட்மார்க்னா என்னங்க, உங்களுக்கு அடையாளம் இருக்கு இல்லையா? லேண்ட்மார்க்னால் இந்த கோயில் பக்கத்தில், அந்த கோயில் பக்கத்துலன்னு சொல்லி லேண்ட்மார்க் இருக்கும் உங்கள் ஏரியாவுக்கு தனியாக, அந்த லேண்ட்மார்க் போட்டுருங்க. ஸோ பின்கோட் போட்டு மொபைல் நம்பர் வந்து ஃபோன் நம்பர் கொரியர் ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுற மாதிரி ரெண்டு நம்பர் கேட்டிருப்பாங்க. இங்கே ஃபோன் நம்பர் போட்டுருங்க. இங்கே ஆல்டர்னேட்டிவ் நம்பரும் கேட்டிருக்கோம். ஆல்டர்னேட்டிவ் நம்பரும் போட்டு வீட்டில் ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, ரெண்டு நம்பர் போட்டு சப்மிட் கொடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஃபோன் கால் எடுக்கலை அப்படின்னா இன்னொரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வேலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா ஃபோன் கால் எடுக்க முடியாது இல்லையா? ஸோ வீட்டு நம்பர் கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க வாங்கி வைப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி. ஸோ சப்மிட் கொடுத்துட்டு சேவ் ஆகிடும். ஸோ சேவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் வந்து இதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே அட்ரஸ் செலக்ட் அட்ரஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் இங்கே ஷோ ஆகும். அதை ரவுண்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து வந்துடும், ஓகேவா? வந்துச்சு அப்படின்னா பை நோன்னு சொல்லி கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நம்ம ரீசார்ஜ் வரல மணி லோட் பண்ணியிருந்தால் இது வந்து பை ஆகிடும். இப்போ அங்கே ப்ராடக்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்ச்சேஸ் சொல்லி வந்து பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஆர்டர் பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ கம்பெனியில் வந்து நமக்கு 5 to 10 டேஸ்க்குள்ளே நமக்கு ரிசீவ் ஆகிடுங்க. இந்த ப்ராடக்ட்டு 5 to 10 டேஸ்க்குள்ளே ரிசீவ் ஆகிடும். ஸோ எனக்கு வந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஸோ FINZOPAY company தங்கமான கம்பெனி, நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி, பக்காவாக எல்லாம் சம்பாதிப்பீங்க. எல்லாத்துக்கும் என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ நம்ம இந்த டிஷர்ட் எதுக்கு ஆர்டர் பண்ணுறோம்? ஸோ கோவாலாம் போக போகிறாங்க, எல்லாமே டிஷர்ட் போட்டு நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னா பிராண்டாக உருவாகும், ஓகேவா? ஸோ நீங்களும் வந்து அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு இந்த டிஷர்ட் போட்டு கூட போயிட்டு ஆஃப்லைன் ப்ரொமோஷனும் ஆன்லைன் ப்ரொமோஷனும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க, சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் ப்ராடக்ட் பை பண்ணணும். டிஷர்ட் பை பண்ணேன், எனக்கே எவ்வளோ கிடைக்குன்னு பார்க்கலாமா? ஸோ டிஷர்ட்டுக்கு 10 ரூபா கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இன்கம் வாலெட்லேயே காட்டிட்டோம். இந்த இன்கம் வாலெட்டை கிளிக் பண்ணாவே ஸோ இங்கே பாருங்கள், ப்ராடக்ட் செல்ஃப் போனஸ்ன்னு இருக்கு இல்லையா, 10 ரூபா. இதில் ஏகமாக கிளிக் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு எல்லாமே ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ 400 ரூபா ப்ராடக்ட்டு செல்ஃப் நான் பர்ச்சேஸ் பண்ணதுக்கே எனக்கு 10 ரூபா கிடைக்குது.
ஸோ நம்ம டீம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மொத்தம் 20 லெவல். ஸோ 20 லெவலில் நம்ம டீம்லாம் ஒவ்வொரு டிஷர்ட் வாங்கினாவே நமக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் லெவலில் 10%, செகண்ட் லெவலில் அந்த மாதிரி பர்சன்டேஜ் ஒதுக்கிருக்காங்க. மொத்தம் 40% அந்த சார்ட்டு வந்து நம்ம பிடிஎஃப்பில் போட்டிருப்பாங்க. மொத்தம் 40% ஒவ்வொரு லெவலையும் எத்தனை பர்சன்டேஜ் சொல்லி நம்ம போட்டிருப்பாங்க. ஸோ அந்த இது வயசில் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கீழே உள்ளவங்க எல்லாருமே டிஷர்ட் வாங்கும்போது நம்ம ஒரு நல்ல டீம் ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்குங்க. ஸோ செல்ஃபாக வாங்குறதுக்கு 10 ரூபா கிடைக்குது டிஷர்ட்டுக்கு. ஸோ மற்ற ப்ராடக்ட்லாம் சில ப்ராடக்ட் 100 ரூபா வச்சுருக்காங்க, சில ப்ராடக்ட் இது வச்சு அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ராஃபிட் வரதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட் பை பண்ணும்போது செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸ் இந்த ப்ராடக்ட்டுக்கு இதுன்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க மக்களே. ஸோ நீங்கள் இதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு பார்த்துக்கலாம், 10 ரூபா ஆட் ஆச்சான்னு பார்த்துக்கலாம். ஸோ இங்கே காட்டினாவே நமக்கு 10 ரூபா ஆட் ஆயிருக்கும் டோட்டல் அமௌண்ட்டில். சரிங்களா? ஸோ இதே மாதிரி நீங்களும் செக் பண்ணிக்கோங்க, டிஷர்ட் பை பண்ணிக்கோங்க. இப்படி தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். எல்லாமே இங்கே ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணதாக இருந்தால் இங்கே ரீசார்ஜ் வாலெட் தான் மணி லோட் பண்ணுவோம். மாற்றி லோட் பண்ணிடாதீங்க. மாற்றி லோட் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் இங்கே லோட் பண்ணுறீங்க அப்படின்னா ஐடி ஆக்டிவேஷன் மட்டும் தான் பயன்படுத்த முடியும், அப்கிரேடுக்கு பயன்படுத்த முடியும், மற்றவங்களுக்கு ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்க பயன்படுத்திக்க முடியும். ஓகேவா? ஸோ இங்கே லோட் பண்ணுறீங்க அப்படின்னா ரீசார்ஜ் மட்டும் தான் பயன்படுத்த முடியும். ரீசார்ஜ்னால் இதெல்லாமே பயன்படுத்திக்கலாம், ஷாப்பிங் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ரீசார்ஜ் வாலெட்டில் லோட் பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? கரெக்டாக மட்டும் லோட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ டூர்ஸ் அண்ட் ட்ராவல் சிஸ்டம்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து வரப்போகுதுங்க. இதெல்லாம் வந்து flight booking, bus ticket, train ticket எல்லாமே வந்து கொண்டு வர போகிறாங்க கூடிய விரைவில். ஸோ க்ரோத் வர வர எல்லாமே ஒன் பை ஒன்னாக லான்ச் ஆகும். ஸோ இப்போதைக்கு கிராசரி கிட்ட எல்லாம் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரம் அதுவும் வரும். ஸோ என்ன நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து லிஸ்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். ஸோ க்ரோத் வர வர லிஸ்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ க்ரோத் கொண்டு வர வேண்டியது நம்ம மக்களோட கடமை. க்ரோத் வந்துச்சுன்னா இதே போதுமானது நமக்கு வந்து இதை வச்சே வந்து கோடிக்கணக்கில் ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ரீசார்ஜ் பேஸ் பண்ணி நம்ம கோடிக்கணக்கில் ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஓகே, இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி எல்லாமே வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய மக்கள் சொல்லுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம FINZOPAY பிராண்டாக மாற்றணும் அப்படின்னா நிறைய இன்கம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கும் சரி, ஜாயின் பண்ண மக்களுக்கும் சரி, எல்லா மக்களும் இங்கே வந்தால் சம்பாதிப்பாங்க மக்களே. ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.